ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் எனக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, கூடாது, முடியாதுங்கிற கிடையவே கிடையாது. கர்த்தர் உங்களையும் என்னை எதுக்காக அழைச்சாரோ, எதுக்காக தெரிந்து கொண்டாரோ, எங்க கொண்டு போறாரோ கண்டிப்பா கொண்டு போவார், கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினுடைய சாராம்சம், எசன்ஸ் என்ன? நான் சொல்லுகிறேன், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற காரியங்களை நான் நிறைவேற்ற முடியும், செய்து முடிக்க முடியும். ஏன்னா என்னை அழைத்த தேவன் ஆபிரகாமின் தேவன். நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதை போய் இன்னைக்கு எழுதி எங்கேயா போடுங்க வீட்டில், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு. என்ன பிரச்சனையை நீ சந்திக்கிறீங்க? எந்த போராட்டத்தை சந்திக்கிறீங்க? எந்த சவாலை சந்திக்கிறீங்க வாழ்க்கையில்? எது உங்களை அச்சுறுத்துது, பயமுறுத்துது, எது உங்களை கலங்க பண்ணுகிறது? அது கலங்க பண்ணும் போதெல்லாம், தேவைகள் எழும்பும் போதெல்லாம், பிரச்சனைகள் எழும்பும் போதெல்லாம் அதை பாருங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படின்னு எழுதி போடுங்க. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம். கர்த்தர் சொல்றார், என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு. அந்த தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன். கூடாது ஒன்றுமே இல்லை. தலையை நிமிர்த்துங்கள், தூக்குங்கள். கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேற்றுவார். Don't settle for anything less. அதை விட குறைவாக எதிலையும் இருந்திராதீர்கள்.